الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: بسم الله أجيبي رسول الله، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயம் ஷைத்தான்களிடமிருந்து பாதுகாப்பை எவ்வாறு பெற வேண்டும் என்பதற்கான பல்வேறு வழிமுறைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அதில் பிரதானமான வழிமுறை ஆயத்துல் குர்சி என்ற வசனமாகும். இதை ஓதுகிற போது ஷைத்தான்களிடமிருந்து, அதாவது கெட்ட ஜின்களிடமிருந்து பாதுகாப்பு பெற முடியும் என்பதை நபிமொழிகளின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த வரிசையில ஜாமிஉ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே ஒரு நிகழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. ஹதரத் அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி மதீனாவிலே வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்களிலே செல்வந்தராக இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே பேரிச்சம்பழ தோட்டங்கள் இருந்தது. பேரிச்சம்பழங்கள் பூத்து காய்த்து கனிந்து அது அறுவடை செய்கிற அந்த நேரங்களிலே அவர்களுடைய தோட்டங்களில் சில மரங்களிலே இருக்கக்கூடிய பேரிச்சம்பழங்கள் காணாமல் போய்கொண்டே இருந்தது. அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இதை பற்றி ஒன்றும் புரியவில்லை. சில நேரங்களிலே தோட்டங்களிலே வந்து நிற்பார்கள். பார்த்தால் ஒரு மரத்திலே பேரிச்சம்பழத்தை பார்த்திருப்பார்கள். சிறிது நேரத்திலே பார்த்தால் அந்த மரத்திலே இருக்கக்கூடிய பேரிச்சம்பழம் இல்லாமல் ஆகிருச்சு. அந்த தோட்டத்திற்கு யாரும் வந்திருக்க மாட்டார்கள், இவர்களை தவிர வேறு யாரும் இங்கே இருக்க மாட்டார்கள். இது அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. சில நேரங்களிலே ஒரு சில இடங்களிலே, ஒரு சில வீடுகளிலே, சில கடைகளிலே இப்படியும் சிலர் சொல்வதை கேட்டிருக்கிறோம்.
நான் வியாபாரம் செய்கிறேன், வியாபாரம் செய்து பணத்தை கல்லாவிலே எண்ணி வைக்கிறேன், சரியாக எண்ணி வைத்தேன், என்னை தவிர வேறு யாரும் அங்கே இருக்க மாட்டார்கள், ஆனால் ஒரு 500 ரூபாய் மாத்திரம் குறைகிறது என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னுடைய வீட்டிலே நான் பீரோவிலே பணத்தை எண்ணி வைத்திருக்கிறேன், அந்த பணத்திலே ஒரு 100 ரூபாய் மாத்திரம் குறைகிறது, மற்ற பணம் எல்லாம் அப்படியே இருக்கிறது. என்னுடைய வீட்டிலே நானும் என் மனைவியும் தான் இருக்கிறோம், வேறு யாரும் அங்கே இல்லை, அவர்களெல்லாம் எடுப்பதற்கு வாய்ப்பில்லை, இப்படி போய் கொண்டிருக்கிறது என்று சொல்கிற பழக்கம் உண்டு. இதே போன்றுதான் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தோட்டத்திலும் நடந்து கொண்டே இருந்தது. யாருமே இருக்க மாட்டார்கள், ஆனால் பேரிச்ச மரத்திலே பழுத்திருந்த அந்த பேரிச்சங்குலைகள் திடீரென்று திடீரென்று காணாமல் போய்கொண்டே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த புகாரை கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டுவிட்டு அடுத்த நாள் நீங்கள் உங்களுடைய தோட்டத்திற்கு செல்லுங்கள், அதுபோன்று பேரிச்சம்பழங்கள் காணாமல் போகிற ஒரு நிலையை நீங்கள் பார்த்தால் நான் ஒரு வாசகம் சொல்லித் தருகிறேன், அதை நீங்கள் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி அனுப்பினார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், பிஸ்மில்லாஹி அஜீபி ரசூலல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள் என்று அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இந்த வார்த்தையினுடைய பொருள் இதுதான்: பிஸ்மில்லா, அல்லாஹுடைய பெயரை கொண்டு, அஜீபி ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதருக்கு நீ பதிலளி என்ற இந்த வாசகத்தை சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்று அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுநாள் வந்து தோட்டத்திலே தங்கியிருக்கிறார்கள். பேரிச்ச மரத்தினுடைய பழங்கள் கொலை கொலையாக, பழங்கள் பழங்களாக காணாமல் போவது இவருடைய கண்களுக்கு தெரிகிறது. உடனடியாக இந்த வாசகத்தை சொன்னார்கள், பிஸ்மில்லாஹி அஜீபி ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய பெயரை கொண்டு நான் சொல்கிறேன், அல்லாஹுடைய தூதருக்கு நீ கட்டுப்படு, பதிலளி என்று அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். உடனடியாக பேரிச்ச மரத்திலே இருந்து ஒரு மனிதன் இறங்கி வந்தான். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் வந்து நின்று, நான் தெரியாமல் செய்துவிட்டேன், நான் தவறு செய்துவிட்டேன், இனி உங்களுடைய தோட்டத்திற்கு வரவே மாட்டேன் என்று சொன்ன உடனேயே அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விட்டுவிட்டார். மறுநாள் காலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சுப்ஹுடைய நேரத்தில், ஃபஜ்ருடைய நேரத்திலே அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களை சந்தித்த போது நபி அவர்கள் கேட்டார்கள், நேற்று இரவு நீங்கள் கைது செய்த அந்த கைதியிடத்தில் எவ்வாறு நடந்து கொண்டீர்கள் என்று கேட்டார்கள். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்த விவரம் அனைத்தையும் சொன்னார்கள். உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், அவன் பொய் சொல்லிவிட்டான் என்று கூறி அனுப்பிவிட்டார்கள். மறுநாள் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு தோட்டத்திற்கு போகிறார்கள். அதே போன்று பேரிச்சம்பழம் காணாமல் போகிறது. உடனடியாக பிஸ்மில்லாஹி ஹஜீபி ரசூலல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னபோது ஒருவன் இறங்கி வந்தான். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தடவை அவனை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு, நீ நபியிடத்திலே வா, தொடர்ந்து என்னுடைய தோட்டத்திலே நீ திருடிக் கொண்டே இருக்கிறாயே என்று அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். இல்லை, நான் வரமாட்டேன், நான் உனக்கு ஒரு நல்ல காரியம் சொல்லித் தருகிறேன் என்று அவன் சொன்னான். அப்போதுதான் கெட்ட ஜின்களிடமிருந்தும் ஷைத்தான்களிடமிருந்தும் நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் குர்ஆனிலே வரக்கூடிய ஆயத்துல் குர்சி என்பதை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அவன் சொல்லிவிட்டான். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை கேட்டுவிட்டு அவனை விட்டுவிட்டார்கள். மறுநாள் காலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த செய்தியை அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பொய்யன் உண்மை சொல்லிவிட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த நிகழ்ச்சி, இந்த நபிமொழி ஜாமிஉ திர்மிதியிலே பதிவாகியிருக்கிறது. முஸ்லிம் சமுதாயம் இதில் இருந்து பெற வேண்டிய முக்கியமான படிப்பினை இதுதான். சில நேரங்களிலே கெட்ட ஜின்களாக அல்லாஹுவால் படைக்கப்பட்ட காபிரான ஜின்களின் மூலமாக, அதாவது ஷைத்தான்களின் மூலமாக கண்ணுக்கு தெரியாத பல இடையூறுகள் நம்முடைய பொருளாதாரத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய ஈமானிலே, நம்முடைய பொருட்களிலே எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவைகளிடமிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சரியான மருந்தாக இருப்பது ஆயத்துல் குர்சி என்பதுதான். திருக்குரானிலே தில்கர் ருசுல் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவது ஜுசுவினுடைய முதல் பக்கத்திலே பதிவாகி இருக்கக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சியை நாம் ஒவ்வொருவருமே தினசரி நமக்கு ஏதேனும் ஆபத்து இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் அதை ஓதுகிற பழக்கத்தை, நமக்கு ஐயப்பாடுகள் ஏது ஏற்படுகிற போது அதை ஓதுகிற பழக்கத்தை நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய உறவினர்களுக்கும் நாம் ஏற்படுத்திவிட்டோம் என்று சொன்னால் ஷைத்தானுடைய எல்லா தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு பெற முடியும் என்பதைத்தான் இந்த நபிமொழிகளும் நிகழ்ச்சிகளும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறைகளை, பாதுகாப்பு விதிமுறைகளை நமக்கு போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக.